குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த டிசம்பர் மாசத்துல வந்து ஒரு வழிபாடுகள் செஞ்சாங்கன்னா கண்டிப்பா குழந்தை பிறக்கும். டிசம்பர் மாசத்துல திங்கக்கிழமையில ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னாக்கா அதிகமான சாந்த குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. நிறைய வந்து ஹெல்பிங் நேச்சர் அதிகமா இருக்கும். இந்த ப்ரொஃபஷன்லேயே டீச்சிங்ல இருக்காங்க அப்படின்னா அது டிசம்பர் மாசம் வியாழக்கிழமை பிறந்தவங்க.
டிசம்பர் மாதம் ஞாயிறு.
ஒரு டார்ச்சரான ஒரு குடும்பத்துல பிறந்து அதுல இருந்து விடுவிச்சு ஜெயிச்சு வந்தவங்களா இருப்பாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட வந்து அஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி இருக்காங்க. நிறைய ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நாங்க நேயர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம்னு பார்க்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ அடுத்ததா பாத்தீங்கன்னா கடைசியா வந்து டிசம்பர் மாசம். ஸோ டிசம்பர் மாசம் ஃபர்ஸ்ட் திங்கள் போயிடுவோம்.
டிசம்பர் மாசம்ன்ற போது பன்னிரெண்டாவது மாசம், அதாவது கார்த்திகை மாசமும் மார்கழி மாசமும் இணையக்கூடியது. பன்னெண்டுன்னு சொல்லும்போது அதுல ஒண்ணுன்றது சூரியனு, ரெண்டுன்றது சந்திரன். ஸோ இந்த ரெண்டும் கூட்டுனீங்கன்னா குரு. அதனால்தான் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த டிசம்பர் மாசத்துல வந்து ஒரு வழிபாடுகள் செஞ்சாங்கன்னா கண்டிப்பா குழந்தை பிறக்கும். அது வந்து அந்த எண்ண எண் ஜோதிட ரீதியாகவும் இது சுட்டி காட்டுறது. ஸோ இந்த டிசம்பர் மாசத்துல திங்கக்கிழமையில ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னாக்கா அதிகமான சாந்த குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. நிறைய வந்து ஹெல்பிங் நேச்சர் அதிகமா இருக்கும். ஆஹ் உரிய காலத்துல அனுபவிக்க வேண்டியதை இவங்களால அனுபவிக்க முடியாது. ஸோ இருபது வயசுல கல்யாணம் ஆக வேண்டியது இவங்களுக்கு இன்னும் ஒரு முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் ஆகும். அந்த இளமை காலம்ன்றது இவங்களுக்கு கொஞ்சம் நரகமாக தான் இருக்கும்.
ஓஹோ, டிசம்பர் மாதம் செவ்வாய்.
செவ்வாய்க்கிழமை ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு பதவியில இருப்பாங்க, ஒரு தர்மகர்த்தாவா இருப்பாங்க. எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கும் எந்த கஷ்டம்னா அதை தீர விசாரிச்சுட்டு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க. இதே நீங்க புரட்டாசி மாசம்னா ஹெல்ப்னு தூக்கி கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல வந்து என்ன கஷ்டம், எங்க ப்ரூஃப் காட்டு, எங்க உன் குழந்தை படிக்கிறான்னு சொல்லு, எல்லாத்தையும் தீர விசாரிச்சுட்டு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க. கரெக்டா இருக்கணும்னு பர்ஃபெக்ஷன் பாக்குறவங்க.
ஓகே, ஸோ டிசம்பர் மாதம் புதன்.
புதன்கிழமை அதிகமான நாலேஜ். எந்த மாதிரியான நாலேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு படிச்சுட்டேன், நரசிம்மருக்கு விளக்கு போட்டுட்டேன், நான் பாஸ் ஆயிடுவேன்.
அப்போ அந்த கொஸ்டின்ஸை ஆன்சர் நீ எழுதுனா தானே பாஸ் ஆவேன், நான் பகவானை சேவிச்சுட்டேன், நான் இது போய் பாஸ் ஆயிடுவேன். அந் அந்த அளவுக்கு இறைவனுக்காகவே வாழக்கூடியவங்க. ஓ, இவங்க என்ன நம்பி இருக்காங்களோ அந்த நம்பிக்கைக்காகவே வாழக்கூடிய. கடவுள் இல்லையா, கடவுள் இல்லை நான் படிச்சுட்டேன் எழுதிட்டேன், ஏன்டா போகும்போது அம்மா கால அதெல்லாம் எனக்கு வேணாம், அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, நான் படிச்சுட்டேன், நான் படிச்சதுக்கு என்ன மார்க் இருக்கு அது கிடைக்குது. இப்படியும் வாழ்வாங்க, இப்படியும் வாழக்கூடியவங்க. ஸோ ஒரு ஸ்டெடி மைண்டா இல்லாம இருப்பாங்க.
ஓகே. ஸோ டிசம்பர் மாதம் வியாழன்.
வியாழக்கிழமை அதிகமான யோகம் கொண்டவர்கள். எந்த ஒரு இடத்துலையும் வந்து டீச்சிங்ல அதிகமா இருக்காங்க, எந்த ப்ரொஃபஷன்லயும் டீச்சிங்ல இருக்காங்க அப்படின்னா அது டிசம்பர் மாசம் வியாழக்கிழமை பிறந்தவங்க. அதிகமா அதை சொல்லி கொடுக்கணும், அதை பத்தி விஷயங்கள் பேசணும். இப்போ இவங்க ஒரு துறையில இருக்காங்கன்னா இந்த விஷயத்த நீங்க பேசுனீங்கன்னா விடிய விடிய பேசுவாங்க. இதே வேற துறை பேசுனீங்கன்னா படுத்து தூங்கிடுவாங்க, இல்லை ஏஞ்சி போன்னு சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச டாபிக் வந்து அவங்க படிக்கிற படிப்பா இருக்கட்டும், இல்லை அவங்க சார்ந்த தொழிலா இருக்கட்டும், ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவாங்க.
ஓகே. ஸோ டிசம்பர் மாதம் வெள்ளி.
வெள்ளிக்கிழமை இப்போ சீதை பிறந்த மாதம் டிசம்பர். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியாக அவங்களுடைய பாரம்பரியத்துக்காகவே வாழக்கூடியவர்கள். எங்கள் பாரம்பரியத்தில் வெளியிலலாம் போக மாட்டாங்க, நாங்கள் போக மாட்டோம். எங்கள் பாரம்பரியத்தில் சொந்த தொழில் செய்ய மாட்டாங்க, நாங்கள் செய்ய மாட்டோம். அந்த மாதிரி தன்னோட வம்சாவளி பேரை சொல்லியே வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ராகு தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை முறியடிச்சு ஜெயிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ஓ பரவாயில்ல. ஸோ டிசம்பர் மாதம் சனி.
சனிக்கிழமை ஆரோக்கியம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. கர்மாக்கு ரொம்ப பயப்படுறவங்களா இருப்பாங்க. தினைக்கும் ஒரு ஜீவராசிக்கு சாப்பாடு வைக்காம சாப்பிட மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த த குடும்ப நபருக்கு திணிக்கவும் செய்வாங்க. நான் இது செஞ்சுட்டேன், நீங்களும் இது செய்யணும், இப்படிதான் வாழணும், இந்த கிழமைனா உணவு தானம் கொடுக்கணும், இந்த கிழமைனா ஆடை தானம் கொடுங்க, இந்த கிழமை இந்த கோவிலுக்கு போகணும், இந்த நேரத்தை இதை படிக்கணும், முடிச்சுட்டிங்கன்னா படுத்துட்டோம். அந்த டைமிங் பர்ஃபெக்ஷனும் பண்றவங்க அதே நேரத்துல ஆன்மீக துறையிலையும் அதிக நாட்டம் இருக்கிறவங்களா இருப்பாங்க.
ஸோ டிசம்பர் மாதம் ஞாயிறு.
டிசம்பர் மாசம் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க, அதாவது ஆஹ் ஒரு டார்ச்சரான ஒரு குடும்பத்துல பிறந்து அதுல இருந்து விடுவிச்சு ஜெயிச்சு வந்தவங்களா இருப்பாங்க. ஆஹ் சில சிலர் சொல்லியிருப்பாங்க தங்களோட வாழ்க்கை முறையில வந்து சின்ன வயசுல எங்க அப்பா அடிப்பாரு, எங்க அம்மா திட்டிட்டு இருப்பாங்க, இவங்க சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, நான் அதுலதான் வளர்ந்தேன், ஒரு கட்டத்துல நான் வெளியில வந்து நான் ஜெயிச்சேன், போராடி ஜெயிச்சேன் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க. எப்படியாவது இவங்க வந்து ஒரு சின்ன ஒரு கோவிலாவது கட்டிடுறவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் மாசம் பிறந்தவங்க இல்லையா, ஒரு கோவிலுக்கு ஒரு தலைமை பொறுப்பாவது எடுத்துருவாங்க அவங்க.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து iTamil நேயர்களுக்காக சொன்னீங்க மேம். ஸோ வரப்போகிற பதிவுகளில் இன்னும் நிறைய வித்தியாசமான விஷயங்கள் பற்றி பேசுவோம்.
ம் நன்றி.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.